ஐந்தாவது பாடல் மனக்கவலைகள் தீர அபிராமி அந்தாதி. மனோன்மணி என்பதும் நஞ்சை தொண்டையில் அடக்கிய சிவன் என்பதும் இரண்டு குறிப்புகள் நமக்கு. மனோன்மணி என்பவள் மனதிற்கு அமைதியையும் புத்துணர்ச்சியையும் தருபவள். பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து சூரியனுக்கு முன்பாக உலகை எழுப்புபவள் அவளே. ஒளி பொருந்தியவள். மனங்களை தட்டி எழுப்பி ஆன்மாக்களின் குற்றங்களை நீக்கி பரம்பொருளை அடைய வழிகாட்டுவாள். குண்டலினி தவ முறையில் மனோன்மணி தவம் வரும்பொழுது ஒரு மணியின் ஒலியை கேட்கச் செய்து தவம் பூர்த்தியாகும். அப்பொழுதில் நாம் நம் மனதில் நினைப்பவை உடனே நடக்கும். ஒருவர் கழுத்தில் எந்த ஒரு உணவையும் மிடறு, தொண்டை, கண்டம் எனும் பகுதியில் நிறுத்தி வைக்க, அடக்கி வைக்க முடியாது. ஒன்று விழுங்கி விடுவார்கள் அல்லது உமிழ்ந்து விடுவார்கள். ஆனால் அப்படி நிலைநிறுத்தும் ஆற்றலை, சக்தியை அளித்தவள் பார்வதி ஆவாள். கவலைகள் தொண்டையை அடைக்கிறது என்றுதானே கூறுவோம். அந்த துன்பமாகிய நஞ்சை அமுதாக, இன்பமாக மாற்றித் தருபவள் அன்னை ஆவாள். பாடல். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. அவள் தாமரை பாதங்கள் தாமரையில் உள்ளன. அந்த பாதத்தில் தாமரையில் நம் தலை வைக்கும் பொழுது நமது எண்ணங்களும் அறிவும் செல்வமும் நிறைந்த தாமரையாக, பதுமநிதியாக நாமும் மாறுவோம்.